கரூரில் விஜயை பார்க்க சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றி அவர் ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கரூரில் நிகழ்ந்திருக்கும் அப்பாவி மக்களின் உயிரிழப்பு செய்தி நெஞ்சை உலுக்கி மிகவும் வேதனை அளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள், காயமடைந்தோருக்கு ஆறுதல்கள் அப்படின்னு தலைவர் வந்து அந்த எக்ஸ் தள பதிவு போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தன்னோட குடும்பத்தினரை, தன்னோட குழந்தைகளை, மனைவியை இழந்து தவிக்கிறத பார்க்கும்போது நமக்கே அப்படி கண் கலங்குது. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு தான் கேட்கணும்னு தோணுது. ஏன்னா விஜயை பார்க்கணுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அது வந்து அரசியலுக்காக கூடிய கூட்டம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அரசியலுக்காக வேணால் ஒரு சிலர் வந்திருக்கலாமே தவிர அதில் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலான பேர் வந்து விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து எத்தனை உயிர்கள் தான் போகணும்? ஆண்டவா நீ தான் காப்பாற்றணும்.